Taste Daily. Taste the Daily.
Newsj நேயர்களுக்கு வணக்கம். சொல்லியடி நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. திருப்பரங்குன்றத்துல திருக்கார்த்திகை தீபம் ஏத்துறதுல பெரும் சர்ச்சை. என்ன நடந்தது, அரசு என்ன பண்றாங்க, இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக அதிமுகவிலிருந்து திண்டுக்கல் திரு மு.க. துரைராஜ் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. பேசலாம். வணக்கம் துரைராஜ்.
வணக்கம்.
திருக்கார்த்திகை தீபம், முருகர் தமிழ் கடவுள், முருகருக்கு ஏத்தணும் அப்படின்னு மக்கள் ஆசைப்படுறாங்க. எப்பவுமே இல்லாத அளவுக்கு இந்த வருடம் ஒரு சர்ச்சை. என்ன பிரச்சனை, என்ன பண்றாங்க?
குறிப்பாக பார்க்கணுன்னா இந்த வருஷம் மட்டும் கிடையாது. திமுக எப்பொழுதெல்லாம் ஆட்சி பொறுப்பு தமிழ்நாட்டில் ஏற்குதோ அப்போதெல்லாம் ஏதாவது மத கலவரத்தை தூண்டுறதும் சாதிய வன்முறையை தூண்டுறதுமே இவங்களோட வாடிக்கையாக இருந்துகிட்ருக்கு. அது நம்ம ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்துட்ருக்கோம். இப்போ வேங்கை வயலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம கோயில்கள் கூட மூடப்பட்டு திரௌபதி அம்மன் கோயில்கள்லாம் இது பண்ணப்பட்டுச்சு. இதெல்லாமே வந்து தொடர்ச்சியாக நடக்கிறது திமுக ஆட்சியில் மட்டும்தான். இப்போ திருப்பரங்குன்றம் மலை திமுக ஆட்சியில் மட்டும்தான் வந்துச்சான்னா கிடையாது. எவ்வளவோ பல வருஷமாக இருந்துகிட்டு இருக்கு, 1000 2000 வருஷமாக. அதிமுக ஆட்சி 10 வருடங்கள் தொடர்ந்து இருந்துச்சு. 2011லேருந்து 21 வரைக்கும் அம்மாவும் ஆட்சி பண்ணாங்க, எடப்பாடியாரும் ஆட்சி பண்ணாங்க. எந்த இடத்திலாவது திருப்பரங்குன்றத்தில் கலவரம் வந்துச்சா? தமிழ்நாட்டில் எங்கேயாவது முருகர் கோயிலில் கலவரம் வந்துச்சா? எந்த சாதி சண்டைகள் வந்துச்சா? தண்ணியில் வந்து மலம் கலந்தானா? எதுவுமே இல்லை. அது அது பாட்டுக்கு அது அது வேலையை நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஒரு முதலமைச்சர் அவருடைய வேலையை செய்ததுனால அந்த மாதிரி நிகழ்வுகள் நடந்துச்சு. இவருக்கு என்ன வேலை செய்கிறதுனே தெரியாது. முதலமைச்சருடைய ஆளுமைத்தன்மையும் தெரியாது, அவர் எதுக்கு இருக்காருன்னு தெரியாது. ஒரு பொம்மை முதல்வராக இருக்கார். இப்போ திருப்பரங்குன்ற நிகழ்வை பார்த்துக்கிட்டிங்கன்னா சம்பந்தமே இல்லாத திமுக வந்து என்ன பண்ணுதுன்னா இந்து மதத்திற்கு மட்டும் எதிராக செயல்படுவதாக இந்து மதத்தை சார்ந்தவர்கள் சொல்கிறாங்க. இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஆனால் நம்பக்கூடியவர்களை அவர்களுக்கு எதிராக செயல்படுவதாக திமுகவினர் செயல்படுவதாக அவங்க சொல்கிறாங்க. இப்போ அந்த திருப்பரங்குன்ற நிகழ்வு பார்த்தீங்கன்னா, திருப்பரங்குன்றம்ன்ற அந்த ஊர் இவர் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய எம்பி சொல்கிறாரு, அந்த சு வெங்கடேசன். சரி, இதுக்கு ஆரம்ப அந்த பிரச்சனைக்கு வித்துட்டதே வந்து நவாஸ்கனி. அவரும் திமுகவினுடைய ஒரு எம்பியாக இருக்கார், ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி. இப்போது இந்த திருப்பரங்குன்றம் வரக்கூடிய ஊர் எப்படின்னா விருதுநகர் நாடாளுமன்றத்துக்குள்ளே வருது. சு வெங்கடேசனுக்கும் நவாஸ்கனிக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு திருப்பரங்குன்றத்தில் இவங்க எதுக்கு போய் வம்புழுக்கணும்? இவங்க எதுக்கு அறிக்கை விடணும்? இவங்க எதுக்கு போய் மாட்டுக்கறி பிரியாணியை கொண்டு போய் மலை மேலே உட்காந்து சாப்பிடணும்? இப்போ இதுதானே பிரச்சனைக்கு வித்துட்டது. இதை செஞ்சது யார்? திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள், திமுகவினுடைய காவல்துறை அனுமதிக்குது. நேற்று நீதிமன்றம் உத்தரவு போடுது.
நீங்கள் போய் விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுது. இது இன்னைக்கு நேற்று நடக்குதானா கிடையாது. 200-300 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த உச்சி பிள்ளையார் கோயிலை ஏற்றிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி உச்சியில், மலை உச்சியில் தான் அந்த தூணில் ஏற்றுனதாக வரலாறு சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியாது. இந்து மக்களுடைய நம்பிக்கைப்படி, அவர்களுடைய பண்பாட்டுப்படி அவங்க சொல்கிறாங்க. அதை ஏற்று நீதிமன்றம் சொல்லுது.
ம்
இப்போது ஒரு அரசாங்கமாக நீங்கள் என்ன பண்ணணும்? நீதிமன்றத்தில் போய் எங்களுக்கு ஆட்சேபனை இருக்குது, இப்படி போய் பண்ணாங்கன்னா மத கலவரத்தை தூண்டு விதமாக இருக்கும், மத கலவரம் வரலாம், சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க மாதிரி இருக்குன்னு உங்களுடைய ஆட்சேபணத்தை யார் சொல்லணும்?
ம்
அரசாங்கம் சார்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞரும் அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரியும் போய் சொல்லணும். நீதிபதி 6 மணி வரைக்கும் வெயிட் பண்ணுறாரு. காவல்துறை அதிகாரி வாங்க, டிஜிபி வாங்க, ஏடிஜிபி வாங்க, அரசாங்க அதிகாரிகள் வாங்க, உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள், உங்களோட கருத்துக்களை கேட்டுட்டு தான் நான் முடிவு எடுக்கணும்னு நீதிபதி உட்காந்துருக்காரு.
ம்
நீதிபதியை மதிக்காமல் கலவரத்தை தூண்ட வித்திட்டது யார்? இந்த திமுக அரசாங்கம். நீங்கள் தானே போய் சொல்லியிருக்கணும். நீங்கள் சொல்லாதனால தானே அவர் உத்தரவு போடுறாரு. சரி, அவர் உத்தரவு போட்டுட்டாரு, உங்கள் காவல்துறை விடலை.
ம்
6 மணிக்கு திரும்பி நீங்கள் வீடியோ காலில் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க கோர்ட்டுனா, இது எந்த மாதிரியான முன்னெடுப்பு?
ம். இப்போ ஒரு நீதிபதி ஒரு உத்தரவு விடுறாங்க அப்படின்னா அதை கூட பின்பற்றல, நீதிமன்றத்தை அவமதிக்கிறாங்க அப்படின்றது இது எதோட வெளிப்பாடு?
சர்வாதிகாரத்தின் வெளிப்பாடு. இவர் நினச்சிட்டு இருக்காரு, நம்ம இன்னும் 100 150 வருஷத்துக்கு ஆட்சி ஆண்டுடுவோம், நம்ம கையில் தான் தமிழ்நாடே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு மன பிரம்மை கோட்டையில் இருக்கார். அதெல்லாம் தகர்க்கப்படணும். எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த நாடு எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு தெரியல. இவங்க சொல்கிறாங்க பாஜக கூட்டணியில் அதிமுக இருக்கிறதுனால அவங்க வந்து எதிர்க்கட்சியினுடைய குரல் வலையெல்லாம் நெரிக்கிறாங்க நாடாளுமன்றத்தில்னு சொல்கிறாங்க. அப்போ திமுக இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கு? திமுக இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கு? பொதுமக்களுடைய குரல் வலையை நெரிச்சு கொண்டு இருக்கு. பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறான் தீபம் ஏற்றணும்னு, நீதிமன்றம் உத்தரவு போடுது. நீங்கள் விட மாட்டேன்னு போலீஸை போட்டு நீங்கள் தடுத்தீங்கன்னா மக்கள் கிளர்ச்சி எழுந்து அந்த பேரிகார்டெலாம் உடச்சிட்டு மலை மேலே போகிறான்.
ம்.
அதுக்கு காரணம் யார்? இதுக்கு தொடக்க புள்ளி யார்? இந்த திமுக அரசாங்கம், முதல்வர் ஸ்டாலின் தான். அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை தான்.
இல்லை, இதெல்லாம் முதல்வர் வரைக்கும் போயிருக்குமா? ஏன்னா இது 144 விதிச்சது எல்லாமே மாவட்ட ஆட்சியரும் அதிகாரிகளும் தான். ஸோ இது முதல்வர் வரைக்கும் போயிருக்கும், முதல்வர் சொல்லி தான் இதை செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
காவல்துறை அதிகாரிகள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்காங்க?
முதலமைச்சரோட துறை தான் அது.
அப்புறம் முதலமைச்சருக்கு தெரியாமல் வேலை நடக்குதுன்னா அப்போ அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலையா? அப்போ அவர் வேறு எதுவும் டிவி ஷோ பார்க்குறாரா? அப்போ எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன மாதிரி இவர் பொம்மை முதல்வராக தான் இருக்காரா? நாட்டில் எது நடக்குது என்ன நடக்குதுன்னு தெரியாது. யாராவது ஒரு நடிகர் பிறந்த நாள் வச்சாங்கன்னா அங்கே போய் கேக்கு வெட்டுறது, யாராவது ஒரு அம்மா இறந்து போயிட்டாங்க நடிகர், அதாவது திரைப்படத்துறையில், அங்கே போய் வந்து மலர் வளையம் வைக்கிறது, இதுதான் இவருடைய வேலைன்னா இவர் எதுக்கு முதலமைச்சராக இருக்கணும்? எதை யாராவது கேட்குறாங்க, என்னங்கய்யா அப்படி வந்து நிகழ்வு நடக்குது தமிழ்நாட்டில், உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டால் எடப்பாடி பழனிசாமியை போய் அமித்ஷாட்ட பேச சொல்லுங்கன்றாரு. அவர் பேசணும்னா நீ எதுக்கு இருக்க? நீ ராஜினாமா பண்ணிடு, நாங்களே போய் பேசிக்கிறோம். எதுக்கு எடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமியை இழுத்து விட்டுறது.
இதுதான் இவரோட தொடர்ச்சியாக வேலையாக இருக்குது.
இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூல எதிர்க்கட்சி தலைவர் ஒரு குற்றம் சாட்ட வைக்கிறார், இதுல வந்து அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க அப்படின்னு. அதே தான் இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வும் சொல்றாங்க, இது வந்து அரசு வந்து ஏதோ ஒரு நோக்கத்துல இந்த மேல்முறையீடை வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படின்றத தடை பண்றாங்க. ஸோ இவங்க என்ன நோக்கத்துல இருக்கிறாங்க இந்த திமுக?
இது நீங்கள் சொன்னதுக்கு சரியான பதில். ஒரு என்ன விஷயம்னா, அரசாங்கம் உள்நோக்கத்துடன் செயல்படுகிறது. இவங்க இப்போ மட்டும் சொல்லலை, நீதிபதி ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி திருச்செந்தூர் இஷ்யூ வந்துச்சு. அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை, ஆனால் கோடிக்கணக்கில் நிதி காட்டி நிதியை மட்டும் வாங்கி இந்த அறநிலையத்துறை செலவு பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேஸு இதே மதுரை பெஞ்சில் வந்துச்சு, மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்துச்சு. அப்போயும் இதே வார்த்தையை தான் சொல்கிறாங்க. இந்த அரசு அதிகாரிகளும் சரி, இந்த அரசாங்கமும் சரி, ஒரு சார் மக்களுக்கு எதிராக செயல்படுவதாக நான் உணர்கிறேன் நீதிபதி சொல்கிறார். அப்போது இப்போயும் அதான் சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக இவங்க அதைத்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்றத்தில் மட்டும் கிடையாது, திருச்செந்தூர்லையும் இதான் பண்ணாங்க. கோயில் மூடப்பட்ட கோயில் திறக்கப்பட்டு மீண்டும் உள்ளே போய் பூஜை நடத்தின கேவலங்கள், அசிங்கம் இங்கே தான் நடந்துச்சு. ஒரு மக்கள் வந்து நம்புகிறாங்க, ஆகம விதிகளை நம்புகிறாங்க. அவங்களோட விதிகளை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு, நான் போய் எனக்கு அதிகாரம் இருக்குது, நான் அமைச்சர், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், அதனால் கோயிலை துற நான் உள்ளே போய் நின்று பார்க்கணுன்னு நீ வந்து ஒரு முன்னெடுப்பாடு பண்ணுறீங்கன்னா, இது அந்த மக்களுடைய, எனக்கு புரியல, இவங்க என்ன எதை நோக்கி இந்த நாட்டை இழுத்துட்டு போகிறாங்க.
ம்
இவங்க தான் மத கலவரத்தையும் சாதி கலவரத்தையும் தூண்ட வித்துடுறாங்க. அவன் சும்மா இருக்கவனை வந்து நீ நோண்டி விட்டேன்னா என்ன பண்ணுவான்? அவன் சண்டைக்கு தான் போவான். நான் இன்னொன்று ஒன்று கேட்கணும். இவங்க சொல்கிறாங்க, இவங்க இந்துக்களை வந்து மலை மேலே அனுமதிச்சா அங்கே இருக்கக்கூடிய மசூதியில் வழிபடக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்துரும்னு. நான் ஸ்டாலின்கிட்ட ஒன்று தான் கேட்கணும். முஸ்லீமாக இருக்கார்ல, இப்போ இந்த மதுரையில் இருக்கக்கூடிய முஸ்லீமாக எங்கே வேணால் இருக்கட்டும், அந்த முஸ்லீமெல்லாம் யார்? அரேபியாவிலேருந்து வந்தவங்களா, இல்லை வேற எங்கேருந்து வந்தவங்களா? கிடையாது. என் வீட்டில் இருந்து மதம் மாறின என் சித்தப்பாவோ என் அப்பாவோ இல்லை என் அத்தையோ மாமனோ மச்சினனோ தான் மதம் மாறி இருக்கான். அவன் என் சொந்தக்காரன். அவன் வந்து மார்க்கத்தை தான் மாற்றிருக்கான். அவன் இறை வழிபாடு அவ்வளோதான். அவன் வந்து அல்லாஹ் வழிபடுறேன்னு போயிட்டான், நான் என் பக்கம் நான் வந்திருக்கேன், அவ்வளோதான். அவனுக்கு எனக்கு எப்படி சண்டை வரும் ஒரே வீட்டில்? எங்களுக்கு சண்டை மூட்டுறதே திமுக. அதில் மூட்டி விட்டு தான் இவங்க குளிர்காயும் விதமாக எம்எல்ஏக்களை பெற்று ஆட்சி அமைச்சு இவங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்காண்டி எங்கள் குடும்பத்தில் சண்டை எழுதுறான். இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இதுதான் கருணாநிதியும் பண்ணார். உங்களுக்கு வந்து தெரியும் நல்லா, திருநெல்வேலியில் அந்த மாஞ்சோலை பிரச்சனையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பல சாதிய கலவரங்கள், அந்த கீழ்வெண்மணி படுகொலையில் கூட அண்ணா உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கப்ப கூட இந்த கருணாநிதி வந்து கொஞ்சம் அப்படி தலைமை பொறுப்புக்கு வர நிலமையில தான் அந்த பிரச்சனையெல்லாம் நடந்துச்சு. இவ்வளவும் நடந்ததுக்கான காரணம் கருணாநிதி.
ம்
இப்போ அவருடைய வரிசையில் உதயநிதி ஸ்டாலினும் நல்லா சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் எடுத்ததுனால இப்போ நீங்கள் பேசுகிறப்போ மத கலவரம், சாதிய கலவரம், ஸோ இந்த மாதிரிலாம் இப்போ இருக்குன்னீங்க. சாதி மறுப்பாளர்கள் நாங்கள், கடவுள் மறுப்பாளர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்கிறவங்க, உதயநிதி ஒரு முன்னிலையில ஒரு சாதிய மாநாடே நடந்திருக்கு, வார்த்தைக்கு வார்த்தை அந்த சாதியை பத்தி பெருமையா பேசியிருக்கிறாரு.
பாத்தீங்களா நீங்க அதை?
ரொம்ப பெருமையாக இருக்குது உதயநிதி ஸ்டாலினை பார்க்கும்போது. எனக்கே அவரை தூக்கி கொஞ்சணும் போல் இருக்குது. அதாவது ஒரு மீம் போட்டாங்க, மோடி வரும்போது இவங்க திமுக காரங்க ஒரு மீம் போட்டாங்க, பெரியார் வந்து தடி எடுத்து அடிக்கிற மாதிரி ஒரு மீம் பார்த்துருப்பீங்க நீங்களும். அதை உண்மையாலுமே பெரியார் உயிரோடு இருந்திருந்தாருன்னா மொதல் அடி கழுத்தோடு சேர்த்து உதயநிதிக்கு தான் வச்சுருப்பார். அவருடைய பெயரை யூஸ் பண்ணி, பெரியார் பெயரை யூஸ் பண்ணி நான் சாதியை ஒழிக்கிறேன், சமத்துவம் படைக்கிறேன்னு பொய் பிராடை மட்டும் பேசி தன்னோட குடும்பத்தை மட்டும் வாழ வச்சுட்டு இருக்க இதை கருணாநிதி குடும்பம் எங்கே நீ சாதியை ஒழிச்ச? பெரியார் சொன்ன கோட்பாடு தான் வந்து அங்கே போய் நின்றுக்கிட்டு ஒருத்தருடைய பேரை சொல்லி பின்னாடி அவருடைய சாதி பெயரையும் சொல்கிறீங்க. உங்கள் அப்பா தான் உத்தரவு போடுறாரு, தெருக்களில் இருக்கக்கூடிய சாதி பெயரை நீக்கணும், அந்த ரோடுகளில் இருக்கக்கூடிய சாதி பேரை நீக்கணும். இங்கே கூட பார்த்துருப்பீங்க சென்னையில் முத்துராமலிங்க தேவர் தெருன்னா அந்த தேவரை தூக்கிட்டு முத்துராமலிங்க தெருன்னு போடணும். வ.உ. சிதம்பரம் பிள்ளை தெருன்னா பிள்ளையை தூக்கிட்டு சிதம்பரம் தெருன்னு போடணும். ஆனால் ஜிடி நாயுடுக்கு மட்டும் நாங்கள் மேம்பாலம்னு வைப்போம். ஏன்னு கேட்டால் நம்ம பெரியார் கழகத்தினுடைய தலைவர் கி வீரமணி பதில் சொல்கிறாரு, நாயுடுன்றது சமத்துவ பெயராம். பெரியார் மட்டும் உயிரோடு இருந்திருந்தாருன்னா அந்த தடியை கொண்டு அடிக்கிறது இவங்களாக தான் இருக்கும். எவ்வளவு கேவலமாக இருக்குது. அதுக்கு மாநாட்டுக்கு பேர் என்னன்னு தெரியுமா? சமத்துவ சமூக நீதி மாநாடு. அப்போ இந்த லட்சணத்தில் தான் 50 வருஷமாக நீங்கள் சமத்துவத்தையும் சமூக நீதியும் இங்கே படைச்சிருக்கீங்க. அப்போ உங்களுடைய சாதி ஒழிப்பு எங்கே நடக்குது? எங்களுடைய சேரி பகுதியில் தான் உங்கள் சாதி ஒழிப்பு நடக்குது. மேட்டுக்குடி மக்கள்கிட்ட அவன் நடக்கலையே. நீ ஓட்டுக்காண்டி அவன் காலில் போய் விழுகிற, ஆனால் எங்களை வந்து உன் காலில் மடிபணியை வச்சு 50 வருஷமாக எங்களை வச்சு நீ பிழப்பு நடத்தி கொண்டு இருக்கிற. இந்த கருணாநிதிக்கு திருவாரூர்லேருந்து சென்னை பட்டணத்துக்கு வந்த பொழுது அடைக்கலம் கொடுத்தது அந்த கீழ்குடி மக்கள் நாங்கள் தான். நாங்கள் தான் அடையாளமே கொடுத்தோம். அப்படிப்பட்ட எங்களுடைய தெருப்பெயர்களை ஒழிச்சிட்டு காலனின்னு பேர் வச்ச, சமத்துவபுரம்னு வச்ச, சமூக நீதிபுரம்னு வச்ச, ஆனால் பக்கத்தில் இருக்க ஊருக்கு நாயுடுபுரம்னு வைக்கிற. அப்போ உன் சமூக நீதி எந்த லட்சணத்தில் இருக்குது? இப்படி தான் நீ சாதி ஒழிக்கிறதா?
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஆக்சுவலாக இந்த மாநாடு நடந்ததே ஈரோட்டில் தான். ஸோ சாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்ன பெரியாரோட மண்ணில் நடந்த மாநாடு அது. பேசின 25 நிமிஷத்துல 19 தடவை அந்த சாதி பேரை சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து ரொம்ப சிலாகச்சு பேசியிருக்காரு. பேசின அடுத்த நிமிஷம் அதே நேரம் நாங்கள் சாதியை ஒழிக்கிறோம், சாதியை ஒழிக்கிறதுக்காக கொண்ட கொள்கை தான் எங்களோட கொள்கை அப்படின்னு. இது வந்து இரட்டை முகம் இல்லையா? இது மக்களுக்கு தெரியாதா இதெல்லாம்?
அது நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் மாஸ்க்கு போட்டால் தானே உங்களுக்கு தெரிய போகுது. திமுக அப்போலேருந்தே ரெண்டு வேடம் தான் போடுது. ரெட்டை வேடம் என்பது அவங்க குடும்பத்தில் ரத்தத்தில் ஊறின ஒரு விஷயம். அது புதுசாக போட்டால் பரவாயில்ல, தாத்தாவும் அதான் பண்ணார், அப்பாவும் அதான் பண்ணார், இவரும் இதான் பண்ணுறாரு. இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, கொள்கை இல்லாத கூட்டம், இந்த டிவிக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு குறி பேர் வச்சு கூட சொல்லுவாங்க, தற்குறி. இப்போ வந்து ஆச்சரியக்குறின்னு மாற்றிட்டாங்க. ஆனால் உண்மையில் யார் தற்குறி ஆச்சரியக்குறின்னா திமுக காரன் தான். ஏன்னா சாதியை ஒழிப்போன்னு சொல்லிட்டு அதுக்கு சமூக நீதி மாநாடுன்னு வச்சுட்டு அங்கே சாதி பெயரை நீ யூஸ் பண்ணி ரொம்ப பெருமைப்படுறேன்னா அப்போ யார் தற்குறிங்க? இங்கே சென்னையில் கூட நிறைய திமுகவினோட பேசுவாங்க, விஜயை பார்த்து தற்குறி கூட்டம்னு. இப்போ நம்ம தான் வந்து உதயநிதி அவர்களை பார்த்து பேசணும். தற்குறி கூட்டம் யாருங்க? ஆச்சரியப்படும் அளவிற்கு ஆச்சரியக்குறி கூட்டம் நடத்தியிருக்காரு.
அப்போ இது வந்து ஒரு இளைஞர் சமுதாயம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க மத்தியில ஒரு சாதிய பேரை சொல்லி பேசும்போது அது அவங்களுக்கு இன்னும் அதை ஊக்கப்படுத்துற விதமா தானே இருக்கும். சாதியை ஒழிக்க வேண்டிய இடத்துல பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் இளைஞர்கள்ட்ட சாதிய பெருமையை பேசுறாரு அப்படின்னா அப்ப இந்த இளைஞர்கள் தங்களோட சாதிய பெருமையா நினைச்சு மற்ற சாதியினரை கீழே நினைக்கிற அப்படின்ற மனப்பான்மை தானே அவங்க கிட்ட வரும்.
அதுதானே வேணும் திமுகவுக்கு. இப்போது உங்களை வந்து படிக்க விட்டால் தானே நீ படித்து மேலே போயிடுவ. உன்னை நாங்கள் படிக்க விட மாட்டோம், ஆனால் உனக்கு படிப்பு கொடுக்குறோன்ற பிம்பத்தை உருவாக்குவோம். கேட்டால் நாங்கள் வந்து படிப்பில் தலை சிறந்த மாநிலம்னு சொல்லிக்குவோம். அந்த கதை தான் இவங்க கதை. உங்களை வந்து தூண்டியும் விட்டுருவோம், தொட்டியில் ஆட்டியும் விட்டுருவோம். அந்த கதை தான். நல்லா பாருங்கள், அவன்கிட்ட போய் நீ வந்து இந்த சாதி பேரை சொல்கிற, அவன் மென்மேலும் அவனுக்கு அந்த ரத்தத்தில் ஊறிட்டு இருக்கும். ஆல்ரெடி அவன் ஊறி வச்சுருக்கான் அந்த சாதிய தலைவர். இவன் கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டேன்னா மற்ற சாதியினர் என்ன பண்ணுவான்? அவன் நேரடியாக போய் ஒன்று அந்த வேங்கை வயலில் நடந்த மாதிரி வந்து தண்ணியில் மலம் கலந்து வைப்பான். அது யார் ஆட்சியில்? திமுக ஆட்சியில் தான் நடந்துச்சு. இப்போ நீங்கள் முன்னெடுக்கிற அந்த முன்னெடுப்பாடு சாதிய மாநாடும் எதை நோக்கி போக போகுது? அடுத்த ஊரில் போய் தண்ணியில் போய் மலம் கலந்து வைக்கிறதையா? இல்லை போய் படிக்கிற பையனோட வாயில் அருவாளை வச்சு வெட்டினாங்க தெரியுமா திருநெல்வேலியில்? இதே திமுக ஆட்சியில் தான் நடந்துச்சு. இதே திமுக ஆட்சியில் தான் புல்லட் ஓட்டுனான்னு சொல்லிட்டு அவன் பேரை சொல்லி சொல்கிறான், எஸ்சி நீ எப்பட்றா புல்லட் ஓட்டுன்னு சொல்லி கையை வெட்டுறான். யாருடைய ஆட்சியில் நடந்தது? இதே திமுக ஆட்சியில். அப்போது சாதியை பெயரை சொல்லி அவர்களை ஊக்கப்படுத்தி இதுக்கெல்லாம் தூண்டுறது யார்? திமுகவினர். இதுதான் இவர்களுடைய தலையாய கடமையாக இருக்குது. ஆனால் வெளியில் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் சாதியை ஒழிப்போம். அது எங்கே சொல்கிற? குறிப்பாக எங்களுடைய சேரி பகுதியில் வந்து சொல்கிற, நாங்கள் எங்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காண்டி சாதியை ஒழிப்பதாகவும், அங்கே போய் நின்றுட்டு சாதியை ஆதரித்து பேசுகிறதும், ஆக மொத்தம் ரெண்டு பக்கமும் ஓட்டு பிச்சைக்காக மட்டும்தான் இவர்கள் யூஸ் பண்ணுறாங்க சமூக நீதியை.
இந்த இரட்டை வேடம் தேர்தலில் அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறாங்களா?
இந்த தடவை வந்து கடுமையான பின்னடைவை தான் சந்திக்க போகுது. ஏன்னா மக்கள் ரொம்ப வந்து இதாகிட்டாங்க, அவேர்னஸ் ஆகிட்டாங்க. திரும்பி திரும்பி ஏன் நான் வேங்கை வயலை சொல்கிறேன்னா, வேங்கை வயலில் நடந்த பொழுது நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து குற்றவாளியை கைது பண்ணியிருந்தீங்கன்னா அது மதுரை அமச்சியாபுரத்தில் நடந்திருக்காது. அமச்சியாபுரத்துலேயும் குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது. அங்கே நீ நடவடிக்கை எடுத்திருந்தேன்னா திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் உனக்கு மலம் கலந்துருக்க மாட்டான். நீ ஒவ்வொரு தடவையும் நீ ஒரு நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால் ஓட்டுக்காக ஒவ்வொரு பக்கமும் இது பண்ணான். இப்போது நீங்கள் போய் நான் சாதியை ஒழிப்பேன்னு சொன்னால் கூட மக்கள் தெளிவாக இருக்கான். ஏன்னா என் குடிக்கிற தண்ணியில் மலம் கலக்கிறான், நான் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்னையே நீ அரெஸ்ட் பண்ணுற, அப்போ நான் எப்படி உனக்கு ஓட்டு போடுவேன்? நீ என்ன சமூக விதியானா பேசு, பெரியார் பேசு, அண்ணா பேசு, அம்பேத்கரையும் பேசு, எதை வேணால் பேசு. என் வீட்டு பிள்ளைய நீ அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டேன்னா நானே குடிக்கிறேன் மலம் கலந்த தண்ணியை, நீ குடித்தாதானே அந்த அருமை தெரியும்னு மக்கள் கேட்குற நிலைமைக்கு வந்துட்டாங்க.
இதுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய கூட்டணி கட்சிகளும் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்களே, ஏன்?
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்தோடனே உடனே அவங்க அங்க கலவரத்தை ஏற்படுத்தினவங்கள உடனே கைது பண்ணணும் அப்படின்னு எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்து நிக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு ஒரு பிரச்சனை, பாதிக்கப்படுறாங்க மக்கள் அப்படின்றப்போ அவங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு ஏன் அவங்க தயாரா இல்லை?
காரணம் வந்து 25 கோடி. உங்களுக்கு 2021 தேர்தலில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சிகள் உண்டியல் குலுக்கி கட்சி நடத்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் 21 தேர்தலில் 25 கோடி, அதுவும் நாங்கள் கையில் வாங்கலை அக்கௌண்ட்டில் வாங்கணும்னு சொன்ன கம்யூனிஸ்ட் கட்சிகள். அப்போ இந்த 25 கோடி நீங்கள் கொடுப்பீங்களா, நான் கொடுப்பேனா, இல்லை அதிமுக கொடுக்குமா? அதிமுகட்டே காசு கிடையாது. அப்படி இருக்கும்போது திமுகட்ட தான் போய் கேட்பான். அவனுக்கு அடிமையாக தான் இருக்கணும். அதாவது அவங்க நம்மளை பார்த்து சொல்கிறாங்க, அண்ணா திமுக இல்லையா அமித்ஷா திமுகன்னு சொல்லி உதயநிதி சொன்னார். அடிமையிலும் மிகப்பெரிய கொத்தடிமைகள் திமுகவினுடைய கூட்டணிகள் தான். அவ்வளவு கொடுமைகள் நடக்குது அந்த மதுரையில். திருப்பரங்குன்றம் இஷ்யூ பற்றி பேசுகிறாரு சு வெங்கடேசன். அதே மதுரை மாநகராட்சியில் மிகப்பெரிய ஊழல் உங்களுக்கு தெரியுமா? அந்த மாநகராட்சிக்கு மேயரே இல்லை, பதவி ராஜினாமா செய்யப்பட்டது. அந்த அம்மா யார்? திமுகவினுடைய கவுன்சிலர். அந்த அம்மாவினுடைய கணவரும் கைது செய்யப்பட்டார், அவருடைய பதவியும் பறிக்கப்பட்டது. மேயர் இல்லாத ஒரு மாநகராட்சியாக தமிழ்நாட்டில் மதுரை மாநகராட்சி இருக்குது.
ம்
மதுரை நாடாளுமன்றத்தினுடைய எம்பி யாரு? சு வெங்கடேசன், கம்யூனிஸ்ட் கட்சி. இதை பற்றி பேசுப்பான்னா, ஆஹா நாங்கள் வந்து சமூக நீதி தான் பேசுவோம். ஐயா சோத்துக்கு இங்கே வழி இல்லையா? ஒரு நேரம் சோத்துக்கு வழி இல்லையான்னு கேட்டால் நாடாளுமன்றத்தில் போய் மோடி ஒழிகன்றார், எடப்பாடி ஒழிகன்றார். நீ என்ன முன்னெடுப்பாடை பண்ணிகிட்டு இருக்க? இதுதான் மக்களுக்கு பேசுகிற அரசியலா?
ம்
அது நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த கட்சி பேரை தூக்கிட்டு கருணாநிதி கம்யூனிஸ்ட் கட்சின்னு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்க கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிசம் பேசலை, கம்யூனிசம் பேசலை, கருணாநிதியின் கொள்கையை பேசுது. கருணாநிதி கம்யூனிஸ்ட் கட்சி தான் சிறப்பாக இருக்கும். ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் அப்படி வச்சுக்கலாம். இன்னொன்று ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும். இப்போ நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்குறாங்க, இங்கே பிரச்சனை பண்ணுறாங்க. இவங்களுக்கு தொடர்ச்சியாக இதுக்கு காரணம் என்னென்னா 888 கோடி ஊழல்னு ஒரு வந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா? ஒரு மாதத்துக்கு முன்னாடி நகராட்சி துறையில் 888 கோடியில் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை பதிவு பண்ணுறாங்க.
நகராட்சியில.
KN Nehru முன்னாடி அவரோட பேரை வச்சு பதிவு பண்ணுறாங்க. இந்த ஊழலை மக்களிடமிருந்து மறைப்பதற்கு தான் திருப்பரங்குன்றம் இஷ்யூவை இவ்வளவு பெருசாக மாற்றுறாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், என்னைக்கெல்லாம் திமுக அமைச்சர் மேலே ஊழல் புகார் வருகிறதோ, இவன் ஆட்டையப்பட்டதெல்லாம் கண்டுபிடிக்கிறானோ, அந்த டைமில் மட்டும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தமிழ், தமிழர், சமூக நீதி, சாதி ஒழிப்பு, சமத்துவம் இதெல்லாம் பேசுவாங்க. அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அந்த 888 கோடி மறைப்பதற்கு திருப்பரங்குன்றம் இஷ்யூவை சு வெங்கடேசன் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார்.
ம் ஓகே, தங்களோட ஊழலை மறைக்கிறதுக்காக தான் இதை இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. சரி, பார்க்கலாம் இதெல்லாம் வரும் தேர்தலில் எப்படி எதிர்கொள்ளுது, மக்கள்கிட்ட எப்படியெல்லாம் போய் இது சேருது அப்படின்றத பார்க்கலாம். உங்க நேரத்திற்கு மிக்க நன்றி. நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.